அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னா today serial review for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வர நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக நம்மளோட கௌரி சீரியலில் வந்திருக்கிற துர்காவா இல்லை துர்கா மாதிரி இருக்கிற வேற ஒரு ஆளான்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சுங்க. வந்திருக்கிற துர்காவே இல்லைங்க, கடப்பா கனகான்றது. அப்போ நம்மளோட துர்கா குளத்துலேருந்து எங்கே போயிட்டுருப்பாங்க? நம்மளோட கனகா தான் போயிட்டு காப்பாற்றி கொண்டு போய் வச்சுருக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட வீணா போன வீணா வந்து கடப்பா கனகாவை மிரட்டி பல்ப் வாங்கிக்கிட்டாங்க. இது இந்த பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட காலன் மந்திரவாதியும் அம்மா ஆவுடையப்பனும் புதுசாக ஒரு சதித்திட்டத்தை தீட்டிட்டு இருக்கிறாங்க. புதுசாக வந்திருக்கிற துர்காவை செய்வனை வச்சு கொல்லலான்னு சொல்லிட்டு ஏதோ புதுசாக ஒரு திட்டத்தை பிளான் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதுக்கு செய்வனை வைக்கிறதுக்காக துர்காவோட வந்திருக்கிற துர்காவோட புடவை, முடி, காலடி மண் இதெல்லாம் தேவைப்படுதுங்க. அதை நம்ம மாமியார் கோஷ்டிகள்லாம் சேர்ந்து வீணாவை வச்சு அறுத்து சாதிக்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட வீணாவுக்கு வந்திருக்கிறது துர்கா இல்லை, கடப்பா கனகான்றது கண்டிப்பாக தெரியும். அதனால் நம்ம ஏற்கனவே அடியும் அதையும் வாங்கியிருக்கிறோம் கனகா கிட்ட. இதில் இன்னும் போயிட்டு முடி அதெல்லாம் எடுக்க போனால் நம்மளுக்கு தான் விலக போகுது, இன்றைக்கி கரும்புலி செம்புலி குத்தி அனுப்ப போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பய பதட்டத்தோடையே அவங்க மாமியார் சொன்னதையும் அவங்க மாமனார் சொன்னதையும் கேட்டுட்டு உள்ளே போயிட்டுருக்குறாங்க. இனி என்ன நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்த ரிவ்யூவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.